நம்ம பாரத தேசத்தோட கலாச்சாரம், பாரம்பரியம், பண்பாட்டை பிரதிபலிக்கும் நம்ம பூமி நம்ம சாமி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
வணக்கம் நண்பர்களே, நமது சேனலிற்கு முதன்முறையாக வருபவராயின் கீழ்காணும் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். உடனே அந்த பெல் சிம்பலையும் அழுத்தவும்.
ஒருவரின் கண்களின் நிறத்தை வைத்து அவரது குணத்தை தெரிந்து கொள்ளலாம் என்று கூறினால் நம்புவீர்களா? ஆம், நம்பித்தான் ஆக வேண்டும். நம்முடைய தனித்துவம் மற்றும் பிரத்யேக குணங்களை அடைய நமது கண்கள் ஒரு பெரும் பங்கு வகிக்கின்றன. நாம் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, வேறு வேறு இனத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த குணங்கள் யாவும் பொதுவானவையாகவே காணப்படுகின்றன. பலருக்கும் உள்ள பொதுவான கண்களின் நிறம் பழுப்பே. மற்ற நிற கண்களை கொண்டவர்களை விட இவர்கள் நல்ல குணத்துடன் பாசமிக்கவர்களாக இருப்பார்கள் என்று கூறுகிறார்கள். ஈர்க்கும்படியாக இவர்கள் இருப்பார்கள். இவர்களுடன் சுற்றுவது மிகவும் சந்தோஷத்தை அளிக்கும். பழுப்பு நிற கண்களை உடையவர்கள் நடக்கப் போவதை எண்ணி அவர்கள் மிகவும் அரிதாகவே கவலை கொள்வார்கள். அதே போல நண்பர்கள் அமைத்துக் கொள்வதிலும் அவர்கள் கில்லாடிகளாகவே இருப்பார்கள் என்று கூறுகிறார்கள். மற்றும் ஒரு விரும்பும்படியான கண்களின் நிறமாக இருப்பது பச்சை நிற கண்கள். பச்சை நிற கண்களை கொண்டவர்கள் புத்திசாலிகளாக இருப்பார்கள் என்று கூறுகிறது. ஒரு உறவில் அவர்கள் எளிதில் உணர்ச்சிக்கு ஆட்பட்டவர்களாக இருப்பார்கள். நண்பர்களாக இருக்கும் போது ஒரு கோமாளியாக இருந்து உங்களை வயிறு குலுங்க சிரிக்க வைப்பார்கள். முழுமையான வாழ்க்கையை வாழ அவர்கள் ஆசைப்பட்டாலும் கூட அதிகமான பொறாமை குணத்துடனும் இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. சாம்பல் நிற கண்களை கொண்டவர்கள் அமைதியானவர்களாகவும் புத்திசாலித்தனமாக மற்றும் ஒழுக்கத்துடனும் இருப்பார்கள். முக்கால்வாசி எதையும் அவர்களுக்குள் வைத்துக் கொள்வார்கள். ஆனால் மிகவும் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாகவே விளங்குவார்கள். சாம்பல் நிற கண்களை கொண்டவர்கள் அவர்களின் உட்புற வலிமை, பகுத்தறிவு சிந்தனை போன்றவற்றை பேசுவார்கள். அவர்கள் மிகப்பெரிய தலைவர்களாகவே மாறுவார்கள். மர்மமாக கருதப்படும் தங்க நிற கண்களை கொண்டவர்கள் யாரையும் சாராமல் இருப்பார்கள். அழகுடைய, அன்புடைய, சந்தோஷமான மற்றும் தனித்துவமான குணங்களை கொண்டவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். தன்னிச்சையாக இருப்பதற்கு அறியப்படும் இவர்களுடன் இருப்பது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. பொதுவான ஒன்றாக கருதப்பட்டாலும் மிகவும் அரிதான ஒன்று கருப்பு நிற கண்களே. கருப்பு நிற கண்களை கொண்டவர்கள் ரகசியம் மிக்கவர்களாகவும் எளிதில் உணர்ச்சிக்கு ஆட்பட்டவர்களாகவும் இருப்பார்கள். எளிதில் யாரையும் நம்பிவிட மாட்டார்கள். ஆனால் நண்பராகிவிட்டால் அவர்களை கண்டிப்பாக நம்பலாம். பொறுமை இல்லாதவர்களாக இருந்தாலும் கூட நேர்மையான நம்பிக்கை அதிக அளவில் இருப்பவர்களாகவே இருப்பார்கள். உலகத்தில் பலருக்கும் பிடித்த கண்களின் நிறம் என்றால் அது நீல நிறம்தான் என வாக்குவாதமே இல்லாமல் சொல்லிவிடலாம்.
பொதுவாக நீல நிற கண்களை கொண்டவர்கள் அழகாகவும் அன்பாகவும் அறிவாளியாகவும் இருப்பார்கள் என்று கூறுகிறார்கள். கூர்ந்து கவனிக்கும் ஆற்றல்களும் பிறருக்கு தேவைப்படும் போது கை கொடுப்பதில் இவர்கள் நன்றாக அறியப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. அவர்கள் கண்களின் நிறம் அவ்வளவு அழகாக இருப்பதால் பார்ப்பதற்கும் வசீகரத்துடன் நல்ல நண்பனை போல் தெரிவார்கள்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.